Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான கடையில் தாங்க பார்க்க போகிறோம். அரைக்கீரை நம்ம எப்போவும் தாளித்து தான் நம்ம சாப்பிடுவோம். இந்த தாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம கடையில் வந்து இது வந்து சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தை 6 மாதத்துக்குள்ளே குழந்தை முதல் பெரியவங்க வர அனைவரும் இதை வந்து சாப்பிட்லாம். நம்ம ஹீமோகுளோபின் கம்மியாக உள்ளவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டால், வாரத்தில் 3 நாள் 4 நாள் எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக ஹீமோகுளோபின் அளவு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல நிறையா ஊறும், நம்மளுக்கு ரத்தமும் அதிகரிக்கும். இதை வந்து நல்லா ஒரு அது மாதிரி பொடிசாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிக்கிட்டு இந்த அரைக்கீரையை சுத்தம் பண்ணி இந்த சின்ன பிஞ்சு தண்டெல்லாம் போட்டுக்கலாம். அதில் வந்து என்னென்ன பொருள் சேர்க்குறோம்னா, ஒரு 2-3 தக்காளி, ஒரு 20 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பல்லாரி வெங்காயம் இதில் சேர்க்கக்கூடாது. அடுத்தது நம்ம காரத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாயும் வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 பச்சை மிளகாயும் ஒரு 2-3 வரமிளகாயும் சேர்த்துக்கிட்டேன். இந்த கடையல் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கழனி தண்ணி சோறு வடிக்கிறதுக்கு நமக்கு அரிசி கழுவுவோம்ல, அந்த தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அதை வந்து களைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொல கொலன்னு இருக்கணும் இந்த கழனி தண்ணி. இதை வந்து ஒரு 2 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு 2 விசில் போட்டால் போதும். இல்லை நம்ம அடுப்புலையும் நம்ம வேக வச்சுக்கலாம், நம்ம சாய்ஸு தான் இது. பாருங்கள், இந்த அளவுக்கு வேகணும். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு கடையிறது இருக்குல்ல, அது மாதிரி அந்த மத்து இருந்துச்சுன்னா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு செகண்டு சுற்றுனா போதும், இது வந்து மசிஞ்சிரும். இப்போ இதை வந்து நம்ம தாளிக்க வேண்டியதான். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பே தேவையில்லை. நம்ம சாதத்துக்கு சைடிஷாகவும் நம்ம தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு மணமாகவும் இந்த பொருள்லாம் போகிறனால நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. அரைக்கீரையில் எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. நல்ல சத்தானதும் கூட. சின்ன குழந்தையெல்லாம் பசங்கள்லாம் கீரையே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கீரை விரும்பாதவங்க கூட இது மாதிரி நம்ம நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இது 3-4 நம்ம ஆயில் ஊற்றிக்குவோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 2-3 வரமிளகாய் போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். பாருங்கள், நான் வந்து மிக்சியில் தான் ஒரு அடி அடித்தேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த கீரையை அடித்து எடுத்துக்கோங்க. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்த உளுந்தம்பருப்பும் கடுகு வெடிக்கணும், அந்த காஞ்ச மிளகாயும் கருகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த கீரை கடையலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இப்போ நம்ம வந்து இதை நம்ம அந்த கீரை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை நம்ம இதில் சேர்த்துக்க வேண்டியது தான்.
சேர்த்தாச்சு. பாருங்கள், இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான சுவையான அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends.